மாட்டிக்கிட்டு
மாட்டிக்கிச்சு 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 மாட்டிக்கிச்சு. பெரிய நண்டு பெரிய நண்டு பெரிய நண்டு. அதான் மாட்டினார் மாட்டினார் பாரு, இங்க மாட்டினார் பாரு. நாக்கு விட்டு பார்க்கலாமா?
போகுது.
பெருசாகுதா?
ஆமா,
கச்சிச்சாண்ணா?
அது கூட ஆயிரத்தி தான் நோண்டி தான் இருக்கணும்.
இங்கே இருக்குது பாருண்ணா, தகுது பாருண்ணா.
டீயும் போட்டுக்குது.
இப்படி போட்டு எது குட்டிக்குதாண்ணா
இல்லை இல்லை போட்டு
நம்ம பண்ணைக்கு வந்த புதுசில் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய நண்டு வலை இருந்துச்சு. நம்ம ஒரு சில நண்டுலாம் இப்போ பிடிச்சி பார்த்தோம், ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தது. பெரிய நண்டு எல்லாமே வந்து அப்போ தான் குட்டி போட ஸ்டார்ட் பண்ணுச்சு. அதனால் வந்து என்ன பண்ணோம்னா, சரி இப்போ பிடிக்க வேண்டாம், கொஞ்ச நாள் போட்டோம் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டோம். இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நண்டுகளோட நடமாட்டம் வந்து ரொம்பவே அதிகமாகிடுச்சு. வெளியெல்லாம் வந்து நைட்டில் சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா சைஸாகவும் இருந்துச்சு. சரி இதுதான் கரெக்டான நேரம் நம்ம நண்டு வேட்டையை ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி நண்டு வேட்டையை ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய நண்டு பாருங்க. இது எல்லாமே வந்து வயல் நண்டு. இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் மேக்ஸிமம் சைஸ்ன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருசாக இருந்தது. அந்த குச்சியை பிடிச்சிட்டு அப்படியே மேலே வருது வருங்க. இந்த கடபாரியும் மம்டியும் இருந்தால் போதும், நம்ம எல்லா நண்டையுமே வந்து பிடிச்சிடலாம்.
மாட்டிக்கிட்டு பார்த்தியா? உள்ள அங்கே போக முடியாது, போக முடியாது.
வருது பாரு.
வேலை
மாட்டிக்கிச்சு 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 மாட்டிக்கிச்சு. ஃபஸ்ட்டு நண்டே ரொம்ப ஈஸியாக மாட்டிக்கிச்சு. மற்றதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. ஃபைனலி காமினா
எத்தனை நண்டு எந்த பஸ்ஸுக்கு
பெரிய நண்டு பெரிய நண்டு. எல்லா நண்டுமே மேலே தான் இருக்குது. நம்மளை பார்த்த உடனே உள்ளே ஓடிடுது. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மூணு அடிக்கிட்ட ஆழும்போது அவ்வளோ உள்ளே போயிடுது நண்டு எல்லாமே.
ஆ போய் நான்
அதனால் இப்போ ரெண்டாவது நண்டு பிடிக்கிறதுக்காக நம்ம பழம் நோண்டிகிட்டு இருக்கோம். குட்டி வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போதுண்ணா அது.
இது நிறைய குட்டி இருக்குதுடா அதில்.
ஆமாம், அதோ பாருண்ணா, ஒன்று ரெண்டு மூணு.
அதே அந்த இதில் குட்டி எட.
ஏ இல்லையா போயிடுச்சு அது.
ஆ இங்கே தான் இருக்குது பாரு. இப்பயும் குட்டி குட்டி நண்டெல்லாம் நிறைய இருக்குது. குட்டி நண்டு குட்டி நண்டு.
இன்னும் எத்தனை குத்தணும்?
போய் நேக்குது பாரு. ஆழம்
சனா
இல்லைப்பா, மாச்சின்னா சொல்கிறோமா?
சரி சரி. கை கடிக்குதுன்னா பெருசாகுதா?
பெருசாகுது பாரு. ஆமா,
கச்சிச்சாண்ணா வருமா? இல்லை கொஞ்சம் பெருசா நோண்டிக்கலாமா?
நோண்டிக்கலாம் தான், நோண்டிக்கலாமா?
இல்லை இல்லை, அதை நான் எப்படின்னா எடுத்துடுறேன்.
குச்சி கடிக்கல, நண்டே கச்சிச்சே. நீ வந்து எடுவா.
நீ என்ன
அதை கொடுக்கே வாச்சிட்டு
நீங்க கூட நண்டு பிடிக்கலாம். கருங்காலி மலை போட்டுருந்தீங்கன்னா நண்டு உங்களை கடிக்காது. ஆ
பெருசு தான் சொன்னப்பா.
ஏய், இது நாட்டு நண்டு இவ்வளோ தான் பெருசு வருமாண்ணா?
அவ்வளோதான் அவ்வளோதான். கொஞ்சம் பெருசாக இருக்கும்பா. பாம்பு கும்பு இருக்காதுல்ல?
பாம்பெல்லாம் இருக்காது.
ஒன்று ரெண்டு இருக்குமா?
அது பழசுண்ணா, அது அதுல சான்சஸ் தான் இருக்குது.
ஆமா, இதோ பாரு.
நான் இதில் போடுறீங்களா?
எதுல
இதில் எனக்கு தெரிஞ்சு இதில் போடுங்கண்ணா.
இருந்தா இருக்குது.
எதுல இதுலையா?
இதில்
ஆனா இது நகர கூட மாட்டுது. சரி,
நோ நோ பார்த்தனா.
யாருப்பா அந்த ஆரஞ்சு சட்டை? பார்த்தீங்கன்னா ஒரே டைம்ல வந்து ரெண்டு மைனிங் போயிட்டு இருக்குது. அங்க பாருங்க, அங்க ஒருத்தர் நோண்டுறாரு, அங்க ஒருத்தர் நோண்டுறாரு, ரெண்டு பேரு. கிடைச்சிச்சாண்ணா? ஆனா இது இவ்வளோ கஷ்டமா இது கை கடிக்குதா இல்லையா?
இல்லை இல்லை இல்லை.
இப்போ வந்து அங்க நண்டு மாட்டி இருக்குதா சொல்றாங்க, பார்க்கலாம் வாங்க.
ஆ,
இதுவும் கொஞ்சம் பெரிய நண்டு தான்.
என்ன பண்ணா மாவு கலருமே கலர் கலர்
ஆனா இவ்வளோ ஆழத்தமான மாட்டல நண்டு. ஆ இருக்குது இருக்குது நண்டு இருக்குதுண்ணா.
நம்ம துண்டு தான். அதுக்கே இவ்வளோ வேலை காட்டுது நம்மள.
அதான் மாட்டினார் மாட்டினார் பாரு, இங்க மாட்டினார் பாரு. போடணா குறுக்குல போடணா. வாடா வாடா வாடா.
எத்தனை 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 அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடை போட்டு கடை தான் போட்டாங்கண்ணா.
ஆ.
எத்தனை வாப்பா.
இங்கே நண்டு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஆனால் களிமண்றதுனால பள்ளம் நோண்ட முடியல. ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை அடி நோண்டினா தான் ஒரு நண்டே கிடைக்குது. மொத்தம் ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே வந்து நண்டு பிடிச்சோம். அதில் வெறும் ஆறே ஆறு நண்டு தான் பிடிச்சிருக்கோம். அப்போ பார்த்துங்க எவ்வளோ நேரம் எடுத்திருக்கோம் ஒரு நண்டுக்குன்னு. இப்போ பிடிச்ச எல்லா நண்டையும் நம்ம வறுத்து சாப்பிட போகிறோம். இந்த நண்டு மேலே இருக்கிற சேர் எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்போ வந்து நம்ம அந்த நண்டு சுத்தம் பண்ண போகிறோம். அந்த நண்டு மேலே இருக்கிற அந்த ஓடு மட்டும் எடுத்துடணுமா. அதுக்கப்புறம் வந்து உள்ளே ஏதோ ஒரு மஞ்சள் கலரில் இருக்கும், அதையும் வந்து எடுத்துகிட்டு அந்த சின்ன சின்ன கொடுக்கு மாதிரி இருக்கும், அதெல்லாமே வந்து உடச்சிட்டு நம்ம அப்படியே டேரெக்டாக வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். நாங்கள் வந்து ஃப்ரை பண்ண போகிறதெல்லாம் பக்கோடா மாதிரி தான் போட போகிறோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. இவ்வளோ நேரம் பிடிச்ச நண்டில் கடைசியில் க்ளீன் பண்ணதில் பாருங்கள், ஒரு கையளவு தான் இருக்குது. இதை தான் இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம்.
ஆ இல்லை இல்லை சரி.
நண்டு வறுவல் ஒரு நண்டு தூக்கி காமினா. சுட சுட நண்டு வறுவல் ரெடி. நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். ஐயோ அப்படியே எடுத்து வாயில் வச்சிட்டேனே, செம்ம சூடுங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து செம்மையாக இருந்தது. நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற பெரிய பெரிய நண்டை விட இந்த மாதிரி வயல் நண்டு, ஆற்று நண்டுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் நிறைய நண்டு சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சமாக சாப்பிட்றது தான் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு கம்மி குவான்டிட்டியில் இது வரைக்கும் நண்டு நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. கிலோ கணக்கில் தான் சாப்பிடுவோம் சாப்பிட்டா. என்ன பண்ணுறது, இங்கே இவ்வளோ தான் கிடச்சிது. உங்களுக்கு இந்த மாதிரி நண்டு கிடச்சிச்சு அப்படின்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.